மோகன் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சி எதுக்கு வேணும்? இங்கே இருக்கிற எல்லாரும் இங்கே வந்து உட்காரனா கூட பரவாயில்ல, மேலேயோ அங்கே நின்று சைடில் நின்னோ கேட்டுட்டு இருப்பாங்க. முக்கியமாக சொல்கிறது ஒரு மூணு விஷயம் தாங்க, ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. தரமான மருத்துவம், உலக தரத்தில் மருத்துவம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசிட்டு இருக்கு. விவசாயத்தை பற்றி பேசுகிறோம். இந்த பகுதி வாழ மக்கள் எல்லாருமே விவசாயத்தை சார்ந்தா இருந்தாங்க. இன்னைக்கு எங்கடா போறாங்கன்னா எல்லாரும் டைல்ஸ் ஓட்டுறதுக்கும் எலக்ட்ரிஷியன் வேலைக்கும் போயிட்டான். ஏன் விவசாயம் இல்லையா? விவசாயம் இருக்கு, ஏன் செய்யலைன்னா ஒன்றும் இல்லை. விவசாயத்தை முட்டுட்டு எல்லாம் போயிட்டோம். எங்க ஊர்ல சில திமுக தற்கூரிலாம் இருக்கு, அதுங்க எல்லாம் குரூப்ல போட்டு சுத்திட்டு இருக்கோம். என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம்? சீமான் சொல்லிட்டாரு ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, படிக்க படிக்கலன்னா ஆடு மாடு மேய்க்க சொல்றாருன்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாருன்னு சொல்லிட்டு தற்கொலை நாய்ங்க சொல்லுது. ஏய் பைத்தியக்காரன் நாய்ங்களா, உங்களுக்கு எல்லாம் சொல்றதுக்கு இதுனா என்ன தெரியுமா? டாக்டர் ஆயிடுடா, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா போதுமா? கொட்டமேட்டில் இருக்கிற எல்லாருமே டாக்டர் ஆயிட்டான். சோறு எங்கிருந்துடா வரும்? கம்யூனிட்டி சோறு எங்கிருந்துடா வரும்? எல்லாருமே டாக்டர் ஆயிட்ட, எல்லாருமே இன்ஜினியர் ஆயிட்ட, சோறு எங்கிருந்து வரும்? மதியானம் பசிக்கும்ல, பால் வேணும். டாக்டர் கிட்ட நீ போற, போயிட்டு உக்காந்துட்ட. அவர் டாக்டர் என்ன சொல்லுவாரு? உடம்பு சரியில்லைங்க, நல்ல சாப்பாடா சாப்பிடணும், நல்லா பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க. ஏய் முட்டை பால்லாம் எங்கேருந்துடா வரும்? விவசாயி கிட்ட இருந்து தானே வரும். விவசாயத்தை விட்டுட்டு எல்லாரும் டாக்டர் இன்ஜினியர் ஆயிட்டா போதுமா? இப்படி ஒண்ணு போயிட்டு இருக்க. எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, பயங்கரமா பேசிட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு வேற உதாரணம் சொல்றேன் பாருங்க. கம்பெனிகள்ல இந்த பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாசம் வந்துச்சுன்னா அடிச்சு பிடிச்சி பயங்கரமா வேலை செய்வாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் மாசம் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. அது மாதிரி இருபத்தாறுல தேர்தல் வரப்போகுது. சில தற்கூரிங்கெல்லாம் இருக்குது, மன்னிக்கணும் தற்கூரின்னு சொல்றதுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இதுங்கெல்லாம் அப்படிதான் பேசின்னு சுத்தின்னு இருக்குங்க. எங்க அண்ணனை பேசினா தாண்டா உங்களுக்குலாம் சோறு, சீமானை பத்தி பேசினா தான் உங்களுக்கு சோறு. ஏன்னா அறிவாலயத்து அறிவாலயம்னு ஒண்ணு இருக்குல்ல, அறிவாலயம் திண்ணையிலையும் இரவானத்திலையும் உட்காந்துக்கிறானுங்க. ஏன் எதனா போடுவானுங்க இப்படி, ஐயா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு, ஏய் நாங்க தனியா நிக்கிறோம், என்னைக்கு இருந்தாலும் வந்து நிப்போம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சீமான்னு ஒருத்தன், ஒரே ஒருத்தன் தான் சீமான். இன்னைக்கு இங்க உட்காந்துக்கிற எல்லாமே சீமான்டா, எல்லாரும் சீமா. இன்னைக்கு உட்காந்துருக்கிற ஐம்பது பேரும் சீமா. இன்னைக்கு கூட்டம் இல்லாம இருக்கலாம். இதே கொட்டமேட்டுல ஒரு நாள் அண்ணன் வந்து இங்க நின்னு முதலமைச்சர் நின்னு பேசுவாரு. அது நடக்கும், கூடிய விரைவில் நடக்கும், எல்லாமே நடக்கும், விரைவா நடக்கும். பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் இங்க நடத்துறோம். எல்லா விஷயமும் நடக்குது. ஆனா சுத்தி நின்று பேசுறவன், இது பண்றவன், இன்னொருத்தர் நம்ம இவர் சொல்றாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எடுத்துட்டா இந்தியாவே பின்னோக்கி செல்லிடும் சொல்றாரு. அப்படி சொல்லிட்டா ஏண்டா எத்தனை பேர் இருக்காங்க? இது இது வந்து இந்த பகுதி வந்து வன்னியர் பெருமக்கள் நிறைந்த பகுதி. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா பறையர் பகுதி, அப்படியே இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா வன்னியர் அதிகமாக சூழ்ந்துருக்காங்க. ஏ யாரு எவ்வளோ இருக்கான்னு எண்ணி சொன்னா தானடா தெரியும். எவ்வளோ பேர் இருக்கான்றது யாருக்கு தெரியும்? பத்து பர்சன்ட் இருக்கானா அஞ்சு பர்சன்ட் இருக்கானா எண்ணி சொன்னாதான் தெரியும். நீங்க எதுவுமே பண்ணாம பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் நீங்களே பிரிச்சுக்கிறீங்க. பத்தாவதுக்கு பதினெட்டு சதவீதத்துல மூணு சதவீதம் உள் ஒதுக்கீடு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு என்ன ஆகும்? விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மூணு முக்கியமான கொள்கைகளை சொல்லிடுறேன். ஒன்று வந்து தரமான கல்வி உலக தரத்துக்கு, இன்னொன்று தரமான குடிநீர் இலவசம், இன்னொன்று மருத்துவம் கல்வி, இதை இதை பத்தி விவசாயம், இதை பத்தி பேசுறது இங்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்குது. அதனால எல்லாரும் அதை மனசுல வச்சுக்கிட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வாக்குகள் இந்த விவசாய சின்னத்துக்கு செலுத்தி அண்ணன் கரங்களை உயர்த்தி முதலமைச்சரா அவரை வந்து உட்கார வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
திருப்பூர் வடக்கு மண்டல செயலாளர் அன்பு சகோதரர் சசிகுமார் அவர்கள்.
அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். என ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் மக்களை மீண்ட தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையான வேணும் நலங்கிடக்க பெறின் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாம் என்ற பாவேந்தரின் அடித்தொட்டு, ஏன் அதை சொல்றேன்னா தலைப்பு அது மாதிரி. நாம் தமிழர் கட்சி மேடை என்றாலே எல்லாரும் வெடிகுண்டு மாரி அப்படியே வெடிச்சு செதறுவான். காலத்தின் நேரத்தை அறிந்து சின்னதாக முடிச்சிடுறேன். எங்களுடைய முப்பாட்டன் சிவனை தொட்டு அவனுடைய மிச்சம் முருகனை தொட்டு நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று அந்த காலத்திலே இறைவனிடத்திலே வாதாடிய இனம் எம்முடைய தமிழினம். இப்போது நம்முடைய நாட்டு மக்களிடத்திலும் இல்லை, நம்முடைய நாவிலும் தமிழ் இல்லை. ஆதலால் வருங்காலத்தில் நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தமிழ் என்றால் என்ன, தமிழர்கள் என்றால் என்ன, தமிழுடைய வளர்ச்சி என்றால் என்ன, நாம் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்றதை சற்று நாம் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்கள் எம் உறவுகளே. தமிழை முதலாக்கி கண்ணகியை கருவாக்கி சமத்துவத்தை பொதுவாக்கி நல் காப்பியத்தை உருவாக்கி நம்மை எல்லாம் தலை தூக்கி விட்டவர் இளங்கோ இரண்டாம் நூற்றாண்டிலே. இன்று இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டை நாம் கடக்க இருக்கிறோம். இன்று வீதியில் இறங்கி நாம் போராட வேண்டியிருக்கிறது. கடை வீதிகளில் கடைகளுக்கு தமிழில் பெயர் வையுங்கள், தங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழில் பெயர் வையுங்கள் என்று கூறுகின்ற அளவுக்கு நம்முடைய இனம் இன்று வீழ்ந்து கிடக்கிறது என்றால் என்ன காரணம்? மாயை. விளம்பரத்திற்கும் வெற்று பந்தாவுக்கும் பெருமைக்குமாக நம்முடைய தமிழினத்தை அடமான வைத்துவிட்டு அடுத்தவர்களை குறை கூறுவது என்ன நியாயம்? சற்று சிந்தித்து பாருங்கள். படுத்துக்கொண்டு அண்ணாந்து காரி துப்பினால் அந்த எச்சில் நம் மீதுதான் முழும். ஆகவே இனி வரும் பிள்ளைகளும் இனி வரும் இளைஞர்களும் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் தமிழில் பெயர் சூட்டுங்கள். நீங்கள் மாற்றமாக திகழுங்கள். நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சந்திரசேகர் அவர்கள்.
தமிழ் மீட்சி, சில பேருக்கு தமிழ்னால மீ தமிழ் மீட்சினால நல்லா பயப்பிள்ளைங்க வளரி இருக்கிறாங்க, தமிழ் தமிழ்ன்றாங்க, தமிழ் பேச என்ன வரும், சாப்பாடாக வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்னு தலைப்பில் பார்த்துருப்பீங்க. இதுக்கு வந்து இது நம்ம நம்ம தமிழுக்கான வார்த்தையே கிடையாது, முழுக்க முழுக்க சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதத்தினால ஐயருங்க நிறைய பேர் மந்திரவாதி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதோ சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது, புரியாது. ஏதோ சாமி கும்பிட்டு திருநீறு வச்சுக்கிட்டு ஓகே சாமி நல்லா இருக்கணும் அப்படின்னு கிளம்பி வந்துடுவோம். இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செந்தமிழ் சீமான் அண்ணன் அவர்கள் தஞ்சாவூரில் குடமுழுக்கு முழுக்க முழுக்க தமிழிலே கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அது சாதாரண விஷயமா கொண்டு வரல. எவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு பின்னாடி அந்த அந்த நிகழ்வை நாங்கள் வந்து கொண்டு போயிட்டு முழுக்க முழுக்க தமிழில் கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏழாம் தேதி திருச்செந்தூரில் தமிழ் தமிழிலேயே குடமுழுக்கு நடத்த திட்டமிட்டிருக்கோம். அது மிகப்பெரிய போராட்ட வெற்றி வெற்றியை நாங்கள் பெற்றோம். இதுக்கு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு மக்களாகிய நம்ம எல்லாருமே நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா தமிழ் என்பது நம்மளுடைய அடையாளம். அடையாள தொடர்ச்சி இனம் வரலாறுல வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. தமிழ் எங்கள் உயிர், இன்பத்தமிழ் எங்களுக்கு உயிர் என்று புரட்சி பாவலர் சொன்ன சொன்னபடி தமிழ் தான் நம்ம உயிர். தமிழ் என்று மறக்காதீங்க. தமிழில் முடிஞ்சாலும் தமிழில் பேசுங்க, தமிழில் உரையாடுங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பாக வாக்கு செலுத்துங்க. நம்மளோட சின்னம் விவசாய சின்னம் இன்னைக்கு கொண்டு வந்து நமக்கு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு இந்த விவசாய சின்னம் முழுக்க நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி விவசாயத்தை வாக்களித்து அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை சட்டமன்றத்தை அனுப்பி வைக்குமாறு உங்களை தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதி வாழ் மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சிறுங்குன்றம் ஆதிகேசவன் அவர்.
திராவிடம் என்று பொய் பேசி தமிழர்களை ஐம்பத்தைந்து ஆண்டுமாக ஏமாற்றி பிழைப்பு நடத்தி வருகின்றார்கள். இந்த திராவிடர்கள் யார்? தமிழர்கள் என்று பொய் பேசி தமிழனுடைய நிலத்தில் ஆண்டு கொண்டு, தமிழர்களின் வருமானத்தில் வாழ்ந்து கொண்டு, தமிழர்களிடையே பிழைப்பு நடத்தி கொண்டு, தமிழர் நிலத்தில் வாழ்ந்து கொண்டு நாங்களும் தமிழர்கள் என்று சொல்லி திராவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், திராவிடம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. இங்கே வந்து அவரவர்கள் வணிகம் செய்கின்றார்கள், இங்கே பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தமிழர் என்று சொல்ல சொல்ல மட்டும் இல்லை இல்லை நாங்கள் திராவிடர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். காரணம், அவர்கள் வாழ திராவிடம் என்று ஒன்று தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்ல மக்களே, இங்கே தமிழனுக்கு மொழி மட்டும்தான் முக்கியம். காரணம், மொழி அழிந்துவிட்டால் என் இனம் அழிந்துவிடும் என்பதற்காகவே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழர் எழுச்சியே தமிழின் மீட்சி என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.